வணக்கங்க. இன்னைக்கு நான் தேங்காய் பாலில் கடல் பாசி மிக்ஸ் பண்ணி அகர் அகர்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஒரு புட்டிங் செய்யலாங்க. இப்போ சம்மர் வரப்போகுதுங்க. நம்ம வீட்லேயே குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல குளிர்ச்சியான ரெசிபியாக செய்து தரலாம். வாங்க தேங்காய் பால் புட்டிங் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அகர் அகர், அதாவது கடல் பாசி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு கிடைக்குங்க. இது ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்துக்கிட்டாலும் புட்டிங் ரொம்ப ஹார்ட் ஆயிடுங்க. பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. இதுவே அகர் அகர் பவுடராகவும் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணும்போது அப்படியே தண்ணியில் டைரெக்டாக போட்டு கலந்துக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் தேங்காய் உடச்சிட்டு இந்த மாதிரி சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே இருக்கிற கருப்பெல்லாம் தேங்காய் திருவி வச்சு சீவி எடுத்துக்கலாம். நம்ம இதை கத்தியில் எடுத்தோம்னா நிறைய தேங்காய் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி தேங்காய் துருவியில் வச்சு சீவிட்டோம்னா தேங்காய் நிறைய வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி எல்லா தேங்காய் சில்லுல மேலே இருக்க கருப்பு பகுதியும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காவை ஃபில்டரில் வடிகட்டுறதை விட இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணி வடிகட்டினா இன்னும் நல்லா வடிகட்ட முடியும். இப்போ நல்லா தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம புட்டிங் ட்ரேல ஊற்றி செட் பண்ணும்போது மேலே பால் லேயர், அடியில் கிளாஸ் லேயர் அந்த மாதிரி ஆகிடும் புட்டிங்கு. நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ பார்த்து பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. சர்க்கரை அப்படியே டைரெக்டாக சேர்க்காம மிக்சி ஜாரில் போட்டு தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை அரைக்கும் போது நீங்கள் விருப்பப்பட்டா ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ரெண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். பவுடர் பண்ணி வச்சிருக்க சர்க்கரையை தேங்காய் பாலில் போட்டு கலந்துக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கலந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு ஸ்டவ்ல பேன் வச்சுட்டு ஊற வச்சிருக்கிற கடல் பாசியை இதில் சேர்த்துக்கலாம். இது தண்ணியோட கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, தனியாக தெரியவே இல்லை, தண்ணியோட நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ரொம்ப ஆறனா கட்டிடும், லேசாக ஆற விட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வைக்க வேணாம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நான் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடல் பாசி இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு தேங்காய் பாலில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் தேங்காய் பால் திரிஞ்சிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தை இறக்கி கீழே வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலும் ஒரு ட்ரேவும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் மிக்ஸை ட்ரேல ஊற்றுறேன். நான் வடிகட்டி வச்சே ஊற்றிக்கிறேன். மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலை பவுலில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை இப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே விட்டாலும் நல்லா செட் ஆகி வந்துடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். அதுவும் சீக்கிரமே செட் ஆகிடுங்க ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா. பாருங்க, நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்தேன். எப்படி செட் ஆயிருக்குன்னு பாருங்க. அவ்வளோதாங்க. உங்களோட விருப்பப்படி கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன்.